நம்ம கேங்கில் எப்படி இப்படி ஒரு ஆள் இருப்பார்.
அம்பானியா வேணாம், அம்பானியா வேணாம்.
அவருக்கு இந்த பிஸ்னஸ் ஐடியாவை ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் அவர் ஐடி மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில்.
இப்போ நம்ம இந்த கிரு மாட்டை வச்சு தான் இந்த பிஸ்னஸ் பிளானை போட போகிறோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு கிரு மாடு வாங்கிக்கலாம். ஒரு கிரு மாடு வந்து ஒரு நாளைக்கு பத்துலேருந்து பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு பால் கொடுக்கும். அதை வந்து நீங்கள் லோக்கல் சொசைட்டியில் ஊற்றுனீங்க அப்படின்னா ஒரு லிட்டருக்கு வந்து ஐம்பது ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க. இப்போ நம்ம வந்து குறைஞ்சபட்சம் ஒரு பத்து லிட்டர் கணக்கு வச்சுக்கலாம். இதே நீங்கள் வந்து கரெக்டாக அந்த ஏ டூ மில்கை வந்து இது தேவைப்படுற இடத்துக்கு அதை சேல்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நூறுரூவா வரைக்கும் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அப்போ வந்து ஒரு லிட்டரு நூறுரூவான்னு கணக்கு வச்சுக்கலாம். அதாவது ஒரு மாடு ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் அப்படின்னா பத்து இன்ட்டு நூறு ஆயிரரூபா வரும். அதே அஞ்சு மாட்டு கன்வெர்ட் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஐயாயிரரூபா இன்கம் வரும். இதே ஒரு மாதத்துக்கு கன்வெர்ட் பண்ணிங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா வரும். இந்த பிஸ்னஸுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் ஸ்கூலுக்கே போகலனாலும் பரவாயில்ல, இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்.
யோ, நான் முன்னேறனா இல்லையா? நீ சொல்றத கேட்கறதுக்கு நல்லா இருக்கியா?
இந்த ஜென்ரேஷனில் படித்த ஒருத்தர் கூட ஒரு ஜாபுக்கு போகிறாரு அப்படின்னா ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த பிஸ்னஸை படிச்சவங்க படிக்காதவங்க யாருனாலும் ஆரம்பிக்கலாம். மாதம் ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம். இந்த பிஸ்னஸ் பிளான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோ தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.